ॐ श्रीगुरुभ्यो नमः। यशिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। श्रीमद्देशिकपादेभ्यः सशक्तिभ्यो नमो नमः। सदा शिष्टात्मचिद्व्यक्तिकारणेभ्यो நமோ நமः. சகலாஜ்ஞானः விஸ்வவிஜ்ஞானப்பிரதமீஸ்வரம் வித்யாபீடஸ்தமாதிருத்ய காயவாங் மானசைர்னுமः. ஹர நமः பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. பாசமான கலைவார் பரிவார்க்கு அமுதமனையார் ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடைமேல் வருவார் காசை மலர்போல் மிடற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பேச வருவார் ஒருவர் அவரெம் பெருமான் அடிகளே. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினிற் கட்டிப் போல்வார் கடவூர் வீரட்டனாரே. எல்லாம் வல்ல உமையொருபாகன் திருவருளினாலே நமது நாட்டரசன் கோட்டையிலே ஸ்ரீ ஐயாமணி சிவாச்சாரிய சித்தாந்த சைவ வேத சாஸ்திர ஞான பாடசாலையிலே சிவ தருணாருண சபா அப்படிங்கிற ஒரு சபா மாணவ செல்வங்களுக்காக ஏற்பாடு செய்து அந்த சிவ தருணாருண சபையிலே சென்ற ஆண்டு உபாகர்மா ஸ்ராவணத்தன்று ஆரம்பிக்கப்பட்டு பிரதி பௌர்ணமியிலும் மாணவ செல்வங்களின் பேச்சாற்றலை மேம்படுத்தும் பொருட்டு இந்த சபையானது ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு பௌர்ணமியிலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக அப்படியே அமாவாசையிலையும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டுன்றதுனால அமாவாசையிலையும் அந்த மாதிரி ஆரம்பிச்சு அதுவும் தொடர்ந்து நடந்துனே இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியா குழந்தைகளுக்கு சம்ஸ்கிருத பேச்சாற்றல் வளரணுன்றதுக்காக போன மாசத்திலிருந்து போன மாசத்துடைய கடைசி தேதி, ஆங்கில மாசத்தோட கடைசி தேதியில மாணவர்கள்லாம் சேர்ந்து சம்ஸ்கிருத நாடகம் நடிக்கிறது அப்படின்னு ஆரம்பிச்சு அதுவும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆக பௌர்ணமி அமாவாசைகளில் பேச்சுத்திறன் மேம்பட அவரவர்கள் ஒவ்வொரு தலைப்பை எடுத்துண்டு அந்த தலைப்புல அவங்களுக்கு என்ன விஷயம் புரியறதோ அந்த விஷயத்தை மாணவர்களோடையும் இந்த ஆன்லைன் வழியா பகிர்றது அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சம்ஸ்கிருத பேச்சுத்திறன் வளர்றதுக்காகவும் சபை கூச்சம் போகணும், சில பேருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும், அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாது. அதை மாதிரி நிறைய தீர்க்கமான ஒரு எண்ணத்தோட இந்த சபையில தொடர்ந்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய அங்கமா இந்த மாசம் இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு மாணவ செல்வங்களுடைய பேச்சு. முன்னாடி ஒரு மாசத்திற்கு மூணு பேர் நாலு பேர் பேசிட்டு இருந்தா, இப்போ மாணவர்களோட ஆர்வம் அதிகமாகி ஒரு மாதத்திற்கு ஆறு மாணவர்கள் ஒரு சதசுக்கு பேசுறது அப்படின்னு நிச்சயம் பண்ணி இந்த மாசம் ஆறு மாணவர்கள் ஆறு தலைப்புல அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்க போறாங்க. அதுக்கு முன்னதா நாயன்மார்களை பத்தி, அருளாளர்களை பத்தி ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிலையும் ஒவ்வொரு அருளாளர்களை பத்தி பேசின்னு இருக்கா. அந்த விதமா முதலாவதாக நாயன்மார்களில் திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாயன்மாரை பத்தி பொள்ளாச்சியை சேர்ந்த கார்த்திக் சங்கர் சிவம் அவர் பேச உள்ளார். அதனைத் தொடர்ந்து ஆலவாய் அண்ணலின் திருவா திருவிளையாடல்களிலே முதலாவது படலமாக உள்ள சரித்திரத்தை குன்றக்குடியை சேர்ந்த சந்திரசேகர சிவம் அவர் பேச போறார். அடுத்ததா இரண்டாவதாக நடேச தியானார்த்தம், நடராஜருடைய தியான ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை உத்தரகோசமங்கையை சேர்ந்த மங்கள குருசுவாமி அப்படின்ற மாணவர் பேச போறார். அடுத்து துர்காம்பிகைக்கு நிறைய தியானங்கள் இருக்கு, நிறைய பேதங்கள் இருக்கு. அதுல இருக்க பிரம்ம துர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாளுடைய தியானத்தை, அதனுடைய மந்திரா ஸ்லோகார்த்தத்தை கீர்த்திவாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர் பொள்ளாச்சியை சேர்ந்தவர், பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தவர், அவர் அந்த தியானத்திற்கு ஸ்லோகத்திற்கு அர்த்தமானது சொல்ல உள்ளார். நான்காவதாக அதே திருவிளையாடலில் பதினெட்டாவது படலமாக வரக்கூடிய சரித்திரத்தை பற்றி சண்முக சுந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர் குன்றக்குடியை சேர்ந்தவர், அவர் சொல்ல போறார். அடுத்து ஐந்தாவதாக பழனி ஸ்தல புராணத்தை பற்றி செல்வ வேலாயுத சிவம் அப்படின்ற மாணவர் பேச போறார். ஆறாவதா ஓதிமலை ஆண்டவர் ஸ்தல புராணத்தை பத்தி மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர், அவரும் பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தவர். அவர் ஓதிமலை ஆண்டவர் ஸ்தல புராணத்தை பத்தி பேச உள்ளார். ஆக ஆறு ஒன்று ஏழு மாணவர்கள் இந்த சபையிலே அவரவர்கள் அந்த விஷயத்தை அப்படியே சொல்ல போறாங்களா, அதுல இருக்கிறதுல எது இருக்கான்னா அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அந்த விஷயத்தை பேச போறாங்க. இதுல ரெண்டு மாணவர்கள் இப்பொழுதுதான் சேர்ந்து ஒரு இருபது நாள் தான் ஆகுது, இருந்தாலும் இருபத்தஞ்சு நாள் தான் ஆகுது. அவங்களுக்கு இந்த ஆர்வத்தினால எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, நான் எனக்கு புரிஞ்ச விஷயத்தை இதுல நானும் பகிர்ந்துக்க போறேன்னு கேட்டதுனால அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த சபையில வாய்ப்பு கொடுத்து அவங்களையும் பேச சொல்லியிருக்கோம். இதே மாதிரி மற்ற மாணவர்களும் ஆர்வமா பெரிய பெரிய விஷயங்கள் தான் எடுத்து ரொம்ப நுட்பமான விஷயங்களை எடுத்துட்டு தான் பேசணுமான்றது கிடையாது, அப்படியும் பேசணும். இருந்தாலும் சின்ன விஷயங்களா எடுத்துன்னு அதுல இருக்க விஷயங்களை நல்லா தீர்க்கமா ஆராய்ஞ்சி எல்லாருக்கும் புரியுற மாதிரி பேசணும். நமக்கு புரிஞ்சிருக்க விஷயம் அது எதிரில் இருக்கவங்களுக்கு புரியுற மாதிரி பேசணும். வாக்கௌசலம்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம பேசுறது புரியலன்னா எதிரில் இருக்கவன் இவன் எப்படா பேசி முடிப்பான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு நாலு விஷயம் அவன் சொல்ல மாட்டானா அப்படின்னு இருக்கணும். அந்த திறன் மேம்படுறதுக்காகவே மாணவர்களுக்காக மட்டுமே ஆரம்பிச்ச இந்த சபை இன்னைக்கு இந்த ஏழு மாணவர்களோட பேச்சோட தொடர போறது. மாணவர்கள் எல்லாம் இதை கண்டு கழிக்கணும், விஷயங்களை குறிப்பு எடுத்துக்கணும். கதா காலக்ஷேபம் பண்ற மாதிரி இல்லாம இதுல ஏதாவது நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுட்டோன்னு இருக்க மாதிரி உட்கார்ந்துருக்கணும். இதை பார்க்குற பெரியவாள்லாம் குழந்தைகளை ஆசீர்வாதம் பண்ணணும், சுவாமி அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ முதலாவதாக கார்த்திக் சங்கர், பொள்ளாச்சியை சேர்ந்த மாணவர், திருக்குறிப்பு தொண்டரை பத்தி சொல்ல போறார். நம பார்வதி பதயே ஹர.